Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பாரிஸின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தனோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir. வர்த்தக பெருமக்களுக்கு தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மேலும் ஓர் இலகுவான வசதியை ஏற்படுத்தி தந்துள்ளனர். Dhanalakshmi.fr online shopping. வாரம் தோறும் மலிவு விலையில் பொருட்களை உங்களுக்கு வழங்குகின்றார்கள். இந்த வார தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மலிவு விற்பனையில் எந்தெந்த பொருட்கள் விலை குறைப்புக்கு உள்ளாகி இருக்கின்றன என்பதை இங்கே பாருங்கள். அவற்றை தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸில் கொள்முதல் செய்யுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ். எம் தமிழ் காட்சி ஊடகத்தை Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகளே, தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை வழங்கிக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி. பாரிஸில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும், இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல்.
Paris அருகே லா குர்னோஃபில் சைவ உணவு பிரியர்களை அன்போடு வரவேற்கின்றது அன்னை உணவகம். உங்கள் அன்னை உங்களுக்கு எப்படி உணவு வழங்குவாரோ அதே பாசத்தோடு சைவ உணவு வகைகள் அனைத்தும் பரிமாறுகின்றார்கள். குடும்பத்தோடு வருகை தந்து விருப்பத்தோடு சைவ உணவருந்த அன்னை உணவகம். 60 அவென்யூ போல் மயோங் குத்தூரியில் லா குர்னோஃப்.
France குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ கல்வியை மையமாக கொண்ட குடிமக்கள் மாநாடு ஒன்றை ஜூன் மாதத்தில் நடத்தவுள்ளார். இதில் பாடசாலை நேரம், விடுமுறைகள், மாணவர்களின் தினசரி பாட நேர அட்டவணைகள் என்பன குறித்து கலந்துரையாடப்பட இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜூனில் தொடங்கப்படும் இந்த மாநாடு குளிர்காலம் வரை நீடிக்கும் என எலிசே மாளிகை அறிவித்துள்ளது.
கல்விசார் இந்த மாநாட்டை பொருளாதார சமூக சுற்றுச்சூழல் சபை ஒழுங்குபடுத்தியிருக்கிறது. எமனுவல் மேக்ரோ பாடசாலை நாட்களின் ஒழுங்கமைப்பு மாணவர்களின் வளர்ச்சிக்கும் பெற்றோரின் சமநிலையான வாழ்க்கைக்கும் உதவ வேண்டும் என தெரிவித்திருக்கிறார். நாட்டில் ஜனநாயகத்தை வலுப்படுத்தும் நோக்கில் நடத்தப்படுகின்ற மூன்றாவது குடிமக்கள் மாநாடு இது என தெரிவிக்கப்படுகின்றது. France இல் குறிப்பிடத்தக்க காலத்திற்கான ஒப்பந்தம் கொண்ட அரசாங்கத்தை அமைப்பதற்கான முயற்சியில் ஒலிவியே ஃபார் ஈடுபடுகிறார். அத்துடன் France இல் ஓய்வூதியம் தொடர்பாக சோசலிச கட்சியின் முதன்மை செயலாளர் ஒலிவியே ஃபார் சில முக்கிய அறிக்கைகளை வெளியிட்டுள்ளார். இதில் ஓய்வூதியத்தில் சில சலுகைகளுடன் பிரான்சுவா பைரோவின் அரசாங்கத்துடன் ஒரு சாத்தியமான உடன்படிக்கையையும் இந்த அறிக்கைகள் உள்ளடக்கியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. மேக்ரோனிஸ்டுகள் ஏனைய அரசியல் சக்திகளுடன், குறிப்பாக ரீபப்ளிக்கனுடன் பேச்சுவார்த்தைகள் நடத்துவதற்கும் அவர் வழிவகுத்துள்ளார். இதன் நோக்கம் குறிப்பிட்ட காலத்திற்கான ஒப்பந்தம் கொண்ட அரசாங்கத்தை அமைப்பதாகும். அவர் 2023ஆம் ஆண்டின் ஓய்வூதிய சீர்திருத்தத்தை உரை நிலையில் வைப்பதை பரிந்துரைத்துள்ளார். இந்த முன்மொழிவு 2023 சீர்திருத்தத்தின் விளைவுகளை நிறுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இது ஓய்வு பெறும் வயதை 64ஆக நிர்ணயித்தது. மேலும் சட்டத்தின் மூலம் இந்த முடிவை மறு ஆய்வு செய்வதற்கு ஏனைய நிதியளிப்பு வழிகள் குறித்து விவாதிப்பதை இலக்காக கொண்டிருக்கிறது. பைரோ அரசாங்கத்துடன் ஓர் உடன்படிக்கை மேற்கொள்ளப்படுவது சாத்தியம் என்றும் ஒலிவியே ஃபோர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கு ஆதாரமாக நிதி அறிக்கை, ஓய்வூதியத்தில் சீர்திருத்தங்கள் குறித்த கேள்விகளில் பிரதமரின் சில சலுகைகள் கிடைத்துள்ளன என்றும் ஃபோர் கூறியுள்ளார். இந்த உடன்படிக்கை அரசாங்கத்திற்கு எதிரான ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு வாக்களிக்காமல் இருப்பதற்கு வழிவகுக்கும். ஆனால் அரசாங்கம் அதிகாரப்பூர்வமாக தீவிரவாத வலதுசாரிகளுடன் கூட்டு சேராவிட்டால் மட்டுமே இது சாத்தியமாகும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த அறிக்கைகள் ஒலிவியே போரின் எதிர்கால அரசியல் நிலைப்பாட்டை வெளிப்படுத்தி நிற்கின்றன.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் 100 யூரோ கட்டுனா போதும், 11 மாதங்கள் கட்டுங்க. 12வது மாதம் 1200 யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குழுக்கள்ல 5 பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 15வது ஆண்டில் இதோ உங்களுக்கு 3 விமான சீட்டுக்கள் பரிசாக வழங்குகின்றார்கள்.
30/6/2025 வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுகள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு 1000 யூரோ பெறுமதியான Paris இல் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமானச் சீட்டு, மூன்றாவது பரிசு 750 யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமானச் சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ், 30 பிலிப்து ஜிரா, Paris 10, லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
France இல் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அஷூரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ. 130 ருதுஃபோவர்க் சென்டனி, Paris 10.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. France தலைநகர் Paris இல் மே 5ஆம் தேதி ஏரையர் பணி நிறுத்த போராட்டத்தை முன்னெடுக்கின்றது. இந்த வேலை நிறுத்தம் ஏரையார் பி வழித்தடத்தை பாதிப்படைய வைக்கிறது. வடக்கு நோக்கி செல்லும் ஏரியார்களில் 2ல் 1உம், தெற்கு நோக்கி செல்லும் ஏரியார்களில் 3ல் 2உம் இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கார்தனோ நிலையத்தில் உள்ள ஏராத்தெப்பே SNCF இடமாற்றம் பராமரிக்கப்படும். எனவே விமான நிலையத்திற்கு செல்லும் பயணிகள் நிலையத்தின் மேல் நிலையில் தொடருந்துகளை மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை என அறிவிக்கப்படுகிறது. ஏரியார் சே, ஏரியார் இ வழித்தடங்களில் 2ல் 1 ஏரியார் இயக்கப்படும். இந்த வேலை நிறுத்தம் ஆஷ் என் உ பாதைகளையும் பாதிக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரெஞ்சு ரயில் நிறுவனமான SNCF ஊதியம் மற்றும் வேலை ஒழுங்கு பற்றிய கேள்விகள் காரணமாக சில பணிமனைகளின் வேலை நிறுத்தங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இது மே 8 வெள்ளிக்கிழமை நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. SNCF தலைவர் இது ஒரு கருப்பு வாரம் அல்ல என்று உறுதியளித்துள்ளார். மேலும் மே 5 முதல் 8 வரை TGV பாதைகளில் போக்குவரத்து இயல்பாக இருக்கும் என்று அறிவித்திருக்கிறார். ஆனால் சில பிராந்தியங்களில் பிராந்திய பாதைகள் தேர் பாதிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பிராந்திய விவரங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. பயணிகள் தங்கள் ரயில்களின் போக்குவரத்தை சரி பார்ப்பதற்கு SNCF Connect அல்லது ஏனைய பயண பயன்பாடுகளை பயன்படுத்துமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மே 5 அன்று 3இல் 1 ரயில் மாத்திரமே இயங்கும். TGV தேர் பாதைகளில் போக்குவரத்து இயல்பாக இருக்கும் என தெரிவிக்கப்படுகின்றது. பயணிகள் தங்கள் பயணத்தை திட்டமிடுவதற்கு முன்னர் SNCF வலைத்தளத்தை சரிபார்க்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். France தொடருந்து தொழிலாளர்களுக்கும் SNCF நிறுவனத்திற்கும் இடையே ஊதிய உயர்வு தொடர்பிலான பேச்சுவார்த்தை எதுவும் இதுவரை நடைபெறவில்லை. இதனால் அறிவிக்கப்பட்ட தேதிகளில் வேலை நிறுத்தம் நடைபெறுவது உறுதியாகி இருக்கிறது. மே 9, 10, 11 தேதிகளில் SNCF ரயில் பணியாளர்கள் வேலை நிறுத்தம் மேற்கொள்ள உள்ளனர். அன்றைய தினம் தொடருந்து கட்டுப்பாட்டாளர்கள், பாதுகாப்பு முகவர்கள், பயணச்சீட்டை பரிசோதிப்பவர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இரு தரப்புகளுக்கும் இடையே இணக்க பேச்சுவார்த்தை நடைபெறும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அவ்வகையான பேச்சுவார்த்தை இதுவரை நடைபெறாததால் இந்த வேலைநிறுத்த போராட்டம் என்பது திட்டமிட்டபடி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. France நாட்டில் இஸ்லாமிய எதிர்ப்பு வாதம் இஸ்லாமோபோபி இல்லை என செலின் ஃபினா தெரிவித்துள்ளார். பிரான்சில் யோன்லூக் மெலோன்ஷோ பொய் பேசி அரசியல் செய்கின்றார் என்று அரசறிவியலாளரும் ஊடகவியலாளருமான செலின் பினா தெரிவித்திருக்கின்றார். அரசியல் செய்வதற்காக கொல்லப்பட்ட ஒருவரை மாவீரர் போல் உருவகப்படுத்தி அந்த உடலத்தின் மீது தனது அரசியலை கட்டமைக்கின்றார் மெலோன்ஷோ. பிரான்சில் இஸ்லாமிய வெறுப்பு என்பதே இல்லை, இதை பொய்யாக உருவகப்படுத்த நினைக்கின்றார் மெலோன்ஷோ. இவரின் அரசியல் பிரான்சில் இஸ்லாமியர்களை கொல்கிறார்கள் என்ற பொய்யை அடிப்படையாக வைத்தே உருவாக்கப்பட்டது. பிரான்சில் எந்த மதங்களின் மேல் இனவெறியோ மதவெறியோ இருந்தாலும் அவற்றில் இருந்து அரசால் பாதுகாக்கப்படுவது இஸ்லாம் மதம் மாத்திரமே. பிரான்சில் 0.6% உள்ள யூதர்களின் மீது 1696 தாக்குதல்கள் நடந்துள்ளன. ஆனால் 10% அதிகமாக உள்ள இஸ்லாமியர்களின் மீது 140 இருந்து 200 வரையான தாக்குதல்களே மேற்கொள்ளப்பட்டுள்ளன. ஆகவே பிரான்சில் இஸ்லாமியர்களை யாரும் துரத்தவோ கொல்லவோ இல்லை. பிரான்சில் இஸ்லாமிய எதிர்ப்புவாதம் இல்லை என செலின் பினா புள்ளி விவரத்துடன் நிரூபித்துள்ளார். இல்லத்தரசிகள் எப்பொழுதும் உச்சரிக்கும் பெயர்கள் VT cash and carry, VT super store. இல்லங்கள் தோறும் சுவையான உணவு வகைகள் தயாரிக்க தேவையான அனைத்து பொருட்களும் ஓரிடத்தில் ஒரே நேரத்தில் தெரிவு செய்யலாம். சமையல் அறைக்கு தேவையான சமையல் பாத்திரங்கள், கிரைண்டர், மிக்சர், மரக்கறி வகைகள், கடல் உணவுகள், அரிசி முதல் அத்தனை தானிய வகைகளும் மலிவு விலைகளில் கிடைக்கின்றன. விஜயம் செய்யுங்கள் VT cash and carry, 1115 ரோக்காய், Paris 10, La Chapelle. VT super store, காஸ்லே கோனேஸ்.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
Tamil மக்களின் மொழிபெயர்ப்பு பணிகளை நேர்த்தியாக மேற்கொண்டு தருகின்றார்கள் லாக்குர்னாவ் தமிழாலயம் நியூ ஈஸ்வரா. உங்கள் ஆவணங்களை உடனுக்குடன் மொழிமாற்றம் செய்திட அனுபவம் வாய்ந்தவர்கள் பணியாற்றும் நியூ ஈஸ்வரா தமிழாலயம். பக்கம் ஒன்றுக்கு 12 யூரோ மாத்திரமே. நியூ ஈஸ்வரா தமிழாலயம், 51 ரூ போல் வயோ குத்தூரியே, 93 120 லா குர்னாவ். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. 153 ரூ லா ஃபயர், Paris 10, கார்தினோ முன்பாக. France இல் 2024ஆம் ஆண்டு சமூக நல கொடுப்பனவு கேஸ் நேஷனல் தே அலோகேஷன் ஃபெமிலியாலில் 450 மில்லியன் யூரோக்கள் வரை மோசடி செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்ற ஆண்டில் 30 மில்லியன் சோதனை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. காவல்துறையினர், பரிசோதகர்கள், முன்னாள் வங்கி அதிகாரிகள், பொறியியலாளர்கள் உள்ளிட்ட பலர் இதில் இணைக்கப்பட்டு சோதனைகள் நடத்தப்பட்டன. இதன்போது 450 மில்லியன் யூரோ மோசடி நிகழ்ந்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இது முன்னைய ஆண்டுகளில் நிகழ்ந்த மோசடிகளோடு ஒப்பிடுகையில் 20% அதிகமானது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. France இன் ரஷ்ய இராணுவம் உளவுத்துறை சைபர் தாக்குதல்களை நிகழ்த்தியுள்ளது. France அரசு ரஷ்ய இராணுவ உளவுத்துறையின் குறிப்பாக GRU என்ற பிரிவு கடந்த 10 ஆண்டுகளாக France இன் மீது பல்வேறு சைபர் தாக்குதல்களை நடத்தியதாக குற்றம் சாட்டியிருக்கிறது. இந்த தாக்குதல்கள் France இன் அரசு நிறுவனங்கள் உட்பட பல்வேறு இலக்குகளை குறிவைத்து நடத்தப்பட்டுள்ளன. இந்த தாக்குதல்கள் உளவு தகவல்களை சேகரிப்பதுடன் நாட்டில் குழப்பத்தை ஏற்படுத்துவது ஆகியவற்றை நோக்கமாக கொண்டுள்ளன. 2017ஆம் ஆண்டு நடைபெற்ற France இன் குடியரசுத் தலைவர் தேர்தலில் எமானுவேல் மேக்ரோனின் அரசியல் பிரச்சாரத்தை தாக்கியதற்காகவும் ரஷ்யா மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலில் ஆயிரக்கணக்கான ஆவணங்கள் கசிந்து வெளியிடப்பட்டன. France இந்த தாக்குதல்களை கண்டிக்கும் விதமாக ரஷ்யாவின் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு அவையில் குற்றம் சாட்டியிருக்கிறது. அத்துடன் உடனடியாக இந்த தாக்குதல்களை நிறுத்துமாறும் கோரிக்கை விடுத்துள்ளது.
ரஷ்ய இராணுவத்தில் பிரெஞ்சு வீரர்கள் இருப்பதாகவும் உக்ரைனுக்கு எதிராக அவர்கள் போரில் சண்டையிடுவதாகவும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் தெரிவித்த கருத்து பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சர்ச்சையான கருத்துக்கு எந்த ஆதாரமும் இல்லை என France அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். France அதிகாரப்பூர்வமாக உக்ரைனுக்கு இராணுவ வீரர்களை அனுப்பவில்லை என்று கூறப்படுகிறது. ஆனால் உக்ரைனிய படைகளுக்கு பயிற்சி அளிப்பதற்காக France இராணுவ வீரர்கள் உக்ரைனில் இருக்கலாம் என்று கூறப்படுகின்றது. இருப்பினும் இந்த வீரர்கள் நேரடியாக போரில் ஈடுபடவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சர் செர்கே ஷோஸ்கு France உக்ரைனுக்கு இராணுவ வீரர்களை அனுப்பினால் அது பிரான்சுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தும் என்று பிரெஞ்சு பாதுகாப்பு அமைச்சர் செபஸ்டியன் லூகோர்னுவிடம் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். இந்த எச்சரிக்கை France ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சர்களுக்கு இடையே 2022 அக்டோபர் மாதத்திற்கு பின்னர் முதல் தடவையாக பரிமாறப்பட்டிருக்கின்றது. France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ பிப்ரவரி மாதத்தில் மேற்கத்திய வீரர்கள் உக்ரைனுக்கு அனுப்பப்படுவதற்கான சாத்தியக்கூறுகளை நிராகரிக்க முடியாது என்று கூறியதை தொடர்ந்து இது நடைபெற்றிருக்கிறது. இந்த பேச்சுவார்த்தைகள் தொடர்பாக சோகிகோ ரஷ்யாவின் அமைதி பேச்சுவார்த்தைகளில் பங்கேற்க தயாராக இருப்பதாக கூறியிருக்கிறார். ஆனால் ரஷ்யா அல்லது உக்ரைனுக்கு எந்த கட்சியும் இதுவரை அமைதி பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டுவிட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ருது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாண தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட், குசாவில்.